இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதுன்பா. ஸோ நம்ம இருபத்தி ஆறாம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங் ரிசல்ட் வந்து தொள்ளாயிரத்தி இருபது அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ தொள்ளாயிரத்தி இருபதுக்கு ஸோ நம்ம வந்து பி போர்டில் ஒன்று ரெண்டு அப்படின்னு எடுத்தோம். ஸோ ரெண்டுங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ சி போர்டு மிஸ் ஆகிடுச்சுப்பா. சி போர்டு, அதாவது ஏ போர்டு கொடுத்தது சி போர்டு வந்துருச்சு. ஸோ வெற்றி மிஸ்ஸு தான். ஸோ நம்ம வந்து இருபத்தி ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ இருபத்தி ஏழு, ஸோ இருபத்தி ஏழு கொடுத்துருக்கோம். ஸோ வெற்றி பிசி, அதாவது சி போர்டு மட்டும் மிஸ் ஆனதுனால பிசி மிஸ் ஆயிடுச்சுப்பா. ஸோ ஆல் போர்டு ரெண்டுங்கிறது நமக்கு பாஸ் ஆகிருக்கும்பா. ஸோ ஆல் போர்டு தொடர் வெற்றி தொள்ளாயிரத்தி இருபது அப்படின்ற ரிசல்ட்டுக்கு. So all board B board மட்டும் பாஸ் ஆகிருக்குப்பா. ஸோ பி போர்டில் தான் ரெண்டு கொடுத்துருக்கோம். ஸோ பி போர்டுங்கிறது வந்திருக்கும்பா. ஸோ இருபத்தி ஏழாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி போனால் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். உங்களது வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ இதெல்லாமே நம்பிக்கையான நண்பர். ஸோ உங்கள்கிட்ட நம்பிக்கையான நண்பர். ஸோ உங்கள் வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கண் மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ நம்பிக்கையான நம்பர். ஸோ நம்பர் சேவ் பண்ணி வச்சு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு. ஸோ ஓகேம்பா. ஸோ வாம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் எட்டு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் நாலு மூணு அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் அஞ்சு எட்டு ரெண்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸ் வந்து எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு, எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு, எண்ணூற்றி முப்பத்தெட்டு அப்படின்ட்டு ஸோ மூணு நம்பர் போர்டில் உள்ளது. ஸோ மூணு நம்பர் சப்போர்ட் நம்பராக எண்ணூற்றி ஐம்பது, எண்ணூற்றி இருபத்தேழு, எண்ணூற்றி ஆறு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு எட்டு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ கணிப்பில் மேட்ச் ஆனாங்க. ஸோ ஆல் போர்டில் எட்டு ஜீரோ. ஸோ எட்டு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ எட்டை வச்சு ட்ரை பண்ணுறதா இருந்தால் ஸோ ஃபோர்ட்டியாக கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ ஃபோர்ட்டிலாம் கூட ஜீரோ எண்ணூற்றி எண்பத்தெட்டு ஒரு ட்ரிபிள்ஸாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஓகேம்பா. ஸோ நம்ம நாலு நம்பர்ஸ் மெத்தடை பார்த்துருவோம். ஸோ இதில் என்ன கிடைக்குதுன்னா நூற்றி முப்பத்தி அஞ்சு எட்டு சைபர் ரெண்டு நானூற்றி ஐம்பத்தெட்டு எண்ணூறு அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி பதிமூணு எண்பது நாற்பத்தஞ்சு. ஸோ மீண்டும் எண்பதாவது. ஸோ இங்கே வந்து எண்பது எண்பது. ஸோ ரெண்டு நம்பர் கிடைக்குமா, எண்பது கொடுத்துருவோம். ஏசி பதினஞ்சு எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு எண்பது அப்படின்னு கிடைக்குதும்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவர்கள் எடுத்துக்கோம்பா.
ஓகேம்பா ஓகேம்பா நான் அதாவது இன்னொரு நம்பர், ஸோ எக்ஸ்ட்ரான நம்பர் ஜீரோ அறுபத்தஞ்சு. ஸோ மறந்துடாமல் ஸோ இந்த ஒரு நம்பரை ஃபாலோ பண்ணுங்க சார், ஃபாலோ பண்ணுங்கப்பா. ஓகேம்பா, ஒரு அருமையான வெற்றியுடன் நாளை சந்திப்போம். Bye, see you.